ஈரோடு பார்க்கு வணிக வளாக கட்டடத்தில் இருக்கக்கூடிய மகி ஃபேஷனில் நம்மளோட டைல்ஸ் கிணறு வந்து வச்சுருந்தோம். இப்போ தீந்துருச்சுன்னு சொன்னாங்க. சரி ரீஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். மகி ஃபேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் ஜுவல்லரி, சேல்ஸ்க்கான ஜுவல்லரின்னு எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. யூனிக்கான கலெக்ஷன்ஸாகவும் இருக்குது. ரேட் வந்து ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நகை வந்து புக் பண்ணணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஜுவல்ஸும் சேல்ஸ்க்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த ரோஸ் கோல்டு பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் வெறும் இரநூறுவா தான். இவங்க கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் தரேன், இன்ஸ்டால் ஐடியா டேக் பண்ணுறேன். கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்க. மைஃபேர் லேடி பார்லருக்கும் பக்கத்தில் தான் மகி ஃபேஷன் வந்து இருக்குது. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்படியே ஐப்ரோ பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஐப்ரோ பண்ணிட்டு கீழே வந்ததையும் சமோசா கடை இருந்தது. ஈரோடு வந்தால் சமோசா சாப்பிடாம போனது கிடையாது. அப்படியே சமோசா சாப்பிட்டு கிளம்புனோம். வர்ற வழியிலேயே மழை பிடிச்சிருச்சு. இப்போ மழை வந்து பேஞ்சிட்டே இருக்குங்காட்டி காலையிலையா மதியமா நைட்டா என்ன டைம்ல இருக்கிறோம்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. அப்படியே நைட்டுக்கு சூடாக இட்லி சுட்டு சிக்கன் கிரேவி செஞ்சு மழைக்கு இதமாக சாப்பிட்டாச்சு.